போன வருஷத்துடைய கூட்டு எண் 8ன்றதுனால ரொம்ப நம்ம பல சிக்கல்களை வந்து பார்த்தோம். இந்த வருஷத்துடைய கூட்டு எண் வருகிற 2025 கூட்டு எண் வந்து 9ன்றதுனால நமக்கு நீங்க சொல்றபடி நல்லபடியா இருக்குன்றதை நம்புறோம் சார்.
மிக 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 உச்சத்தை அடையக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டு. ஒரு 120 வருஷத்துக்கு பின்னாடி இந்த ஆண்டு ஒரு ரொம்ப சுகமாக வருது. மீனத்தில் ராகு பகவான், தனுசுல வந்து சூரிய பகவான், கும்பத்தில் வந்து சுக்கிரனும் சனி பகவான், குரு பகவான் மேஷத்தில், கேது பகவான் கன்னியில். இப்படி 9 கோள்கள் அமைஞ்ச கிரகங்கள் இந்த ஆண்டு ரொம்ப சுகயோகமாக இருக்கும்.
இப்போ 12 ராசிங்களுக்கான பலனை பத்தி பார்ப்போம் சார். மேஷ ராசிக்கு உண்டான பலனை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
மேஷராசி அன்பர்களே, அசுபதி 4 பாதமும், பரணி 4 பாதமும், கார்த்திகை 1 பாதமும் கொண்டது மேஷராசி. மேஷராசிக்கு சுக்கிர பகவான், கேது பகவான், சூரிய பகவான் இந்த திசையில் பிறந்த அனைவருக்கும் நான் சொல்கிற பலன் பலிக்கும். மேஷராசிக்கு குடும்ப அமைப்புகள் குரு பகவான் 5ஆம் பார்வையாகவும் கன்னியையும், குரு பகவான் 7ஆம் பார்வையாக செவ்வாய் வீட்டையும், குரு பகவான் 9ஆம் வீட்டையும் சனி வீட்டையும் பார்ப்பதால் கடந்த ஆண்டில் இருந்த கடன் சுமைகள் இந்த ஆண்டு குறையும். புதிய தொழில்கள் அமையக்கூடிய யோகத்தை அமைச்சு கொடுக்கும். குடும்பத்தில் வருமான அமைப்புகள் அதிகமாக ஏற்படுத்தும். பெண்களுடைய வருமானம் கூடுதலாக ஏற்படக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டில் மிகப்பெரிய உச்ச யோகத்தை அடையக்கூடிய ஆண்டு. குடும்ப அமைப்பு, கல்வி அமைப்பு, குரு பகவான் புதனை பார்ப்பதால் மாணவ மாணவிகளுக்கு உயர்ந்த கல்வியையும், மேல்நாடு போய் படிக்க வேண்டிய அமைப்பையும், மருத்துவம் போன்ற உயர் கல்வியையும் கொடுக்கக்கூடிய ஆண்டு. தொழில் அமைப்புகள் சனியை வீட்டை பார்ப்பதால் புதிய தொழில்கள் மேன்மை ஏற்படுத்தும். இரும்பு இயந்திர சம்பந்தப்பட்ட நிர்வாகங்கள் நல்ல நிலையில் ஏற்படுத்தும். பெண்களுக்கு நல்ல வருமானம் கொடுக்கக்கூடிய மேஷராசி. பொருளாதார அமைப்புகளுக்கு இந்த ஆண்டில் உச்சத்தை அடையக்கூடிய ஆண்டு. அரசியல் குரு பகவான் சனியை பார்ப்பதால், புதன் வீட்டை குரு பார்ப்பதால் அரசியல் கட்சி தலைவர்கள் நல்ல கூட்டணி அமையும். வரும் அரசியல் பிரகாசம் சுகமாக ஏற்படுத்தும். அரசியல் ரொம்ப உயர்ந்த பலனை ஏற்படுத்தும். நல்ல ஒரு முன்னேற்றத்தை உண்டாக்கக்கூடிய மேஷராசி. மேஷராசி அரசியல் அமைப்புகள் உச்சத்தை அடையக்கூடிய ஆண்டுக்கு காரணம் புதன் வீட்டை குரு பார்ப்பதால் கூட்டணி நல்ல வலுவாக அமையும். அரசியல் மிகப்பெரிய யோகத்தை அடையக்கூடிய அமைப்பு. ஆரோக்கியம், கடந்த ஆண்டில் இருந்த உடல் அமைப்புகள் இருதய சம்பந்தப்பட்டது, எலும்பு சம்பந்தப்பட்டது, சில உடல் அந்தஸ்துக்கள் குறையாக இருக்கிறவங்களுக்கு நிறைவு பெறக்கூடிய ஆண்டு. சில ஆப்ரேஷன் பண்ணினாதான் உடல் நிவர்த்தியாகும் என்பதும் இந்த ஆண்டு ரொம்ப சுகபலனை ஏற்படுத்தும். இந்த ஆண்டு மேஷராசிக்குரிய பரிகாரம் முருகனுடைய வழிபாடுகள் உயர்ந்த பலனை கொடுக்கும்.
ஓமங்கள், யாகங்கள், வீட்டில் குரு பூஜைகள் செய்யுமானால் இன்னும் சிறந்த யோகத்தையும் ஏற்படுத்தும். ஆஞ்சநேயருடைய வழிபாடுகள் இந்த ஆண்டில் வழிபாடு செய்யுமானால் நல்பலனை ஏற்படுத்தும். மேஷராசி அன்பர்களுக்கு நன்றி.
நன்றி சார். இப்போ மேஷ ராசியை தொடர்ந்து ரிஷப ராசிக்கான பலன்களை கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ரிஷபராசி அன்பர்களே, ரோகிணி 4 பாதமும் மிருகசீரிஷம் 2 பாதமும் கார்த்திகை 3 பாதமும் கொண்டது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திர மகாதசை, செவ்வாய் மகாதசை, சூரிய மகாதசை பிறந்த அனைவருக்கும் நான் சொல்லும் பலன் அமையும். குடும்ப அமைப்புகள் ஜென்மக்குறா இருப்பதால் ரிஷபராசிக்கு குடும்பத்தில் விட்டு கொடுக்க வேண்டிய தன்மை ஏற்படுத்தும். பாக பிரிவினிலே சில சங்கடங்களை கொடுக்கும். சகோதரன் அமைப்புகளுக்கு கொஞ்சம் ஒற்றுமை இருக்காத ஏற்படுத்தும். ரிஷபராசி அன்பர்களே, இந்த ஆண்டு கொஞ்சம் விட்டு கொடுக்க வேண்டிய வாய்ப்பை ஏற்படுத்தும் குடும்ப அமைப்பு. கல்வி அமைப்புகள் அதே குரு பகவான் புதனை பார்ப்பதால் அயல் நாட்டில் போய் படிக்க வேண்டிய வாய்ப்பும் அயல் நாட்டில் படிக்கக்கூடிய சுக பலனையும் சுக யோகத்தையும் ஏற்படுத்தும். தொழில் அமைப்புகள் சனி வீட்டை குரு பார்ப்பதால் தொழில் உச்சத்தை அடையக்கூடிய வாய்ப்பையும் இயந்திரங்கள் அமைப்பான தொழில் உடையவர்களுக்கும் சுகமான யோகங்களை கொடுக்கக்கூடிய ரிஷபராசி. திடீர் யோகங்கள் வாங்கிப்பட்ட மண்மனைகள் மூலியமாக வரலாறு காணாத சுகங்களை அடையக்கூடிய ஆண்டு. பூர்வீக சம்பந்த சொத்துனால் நற்பலனை கொடுக்கக்கூடிய ஆண்டு. அரசியல் அமைப்புகள் புதனுடைய வீட்டை அதே குரு பார்ப்பதால் அரசியல் பின்னடைவுகள் ஏற்படுத்தும். ரிஷபராசி அன்பர்களே, கடின உழைப்புகள் தான் அரசியலை முன்னேற முடியும். அரசியலில் சுகயோகங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டு மத்திப்போம். ஒரு கடினமான உழைப்புகள் செய்யுமானால் அரசியலில் மிகப்பெரிய உச்சத்தை அடைய முடியும். தொண்டர்களுக்கு கட்சி தலைவர் மூலமாக நல்ல பலனை கொடுக்கும். அவங்க உழைக்கிற உழைப்புக்கு ஏற்றவாறு ரிஷபராசிக்கு அரசியல் ரொம்ப நல்லாயிருக்கும். சுப காரியங்கள் 20/5/2025க்கு மேலே தான் சுப காரியங்கள் நற்பலனை கொடுக்கும். குரு பகவான் ஜென்மத்தில் இருப்பதால் ரிஷபராசிக்கு குரு பேச்சு ஒரு மத்திய பலனை இருப்பதால் சுப காரியங்கள் சுக பலனை கொடுப்பது மத்தியமாக ஏற்படுத்தும். பரிகார பலன்கள் உச்சமற்ற சிவனை திருவண்ணாமலை கிரிவலம் சென்று வரக்கூடிய நல்ல பலனை கொடுக்கும். முன்னோர்களை இறந்த திதி கொடுப்பது, குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுவது நல்ல பலனை கொடுக்கும். சனி பகவான் இருப்பதால் ஆஞ்சநேயரை ரொம்ப வழிபாடு பண்ணுமானால் இந்த ஆண்டு இன்னும் நல்ல பலனை ஏற்படுத்தும். ரிஷபராசி அன்பரிலிருந்து நன்றி.